இப்போ அடுத்த அமர்வில் பேச போகிறவரை பற்றி சொல்லணும்னா, இவர் வந்து பேட்ரிஷியன் காலேஜில் ஆங்கில பேராசிரியராக பணியாற்றுகிறார். யதார்த்தவாதத்தில் தன்னுடைய PhD ஆய்வை சென்னை பல்கலைக்கழகத்தில் முடித்திருக்கிறார். இலக்கியம் பண்பாடு குறித்து தொடர்ந்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதி வருகிறார். தற்போது பண்டிதரை மையப்படுத்தி தமிழ் பண்பாட்டை பற்றிய தேடலை தொடர்ந்து செய்து ஆய்வு செய்து வரும் அருள் ஸ்காட் அவர்களை உங்களுடைய கரவொலிகளுக்கிடையே மேடைக்கு அழைக்கிறேன். அருள் ஸ்காட். வாங்க. அருள் ஸ்காட் வந்து இப்போ பேச போகிற டாபிக் வந்து என்னன்னா, அயோத்திதாசர் வழியாக எப்படி நம்மளுடைய கல்ச்சரை புரிஞ்சுக்கிறது. அயோத்திதாசரை பற்றி இங்கே ஏதோ ஒரு சில விமர்சனங்கள் சொல்கிறாங்க, இல்லை அயோத்திதாசருடைய நரேஷன் இங்கே உருவாக்கிய தாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் ஒரு தொகுத்து நம்மளிடையே பேசுவதற்கு அருள் ஸ்காட் இப்போ வந்து பேச போகிறார். வாங்க அருள் ஸ்காட்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் பண்டிதரை பற்றி பேசுவதை நான் அதிகம் பெருமையாக கருதுகிறேன். அது என்னுடைய நற்பெயராகவும் நான் இதை கருதி கொள்கிறேன். இந்த முழு உரையிலையும் நான் பண்டிதரை பற்றி பேசும்போது மூன்று பகுதிகளாக பிரித்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது வந்து நான் பண்டிதரை எனக்கு அறிமுகப்படுத்தி கொண்ட விதம் எப்படி இருந்தது என்று. இரண்டாவது வந்து தமிழ்ச்சூழலில் பண்டிதர் பேராளுமைகளோடு எவ்வாறு முரண்பட்டிருக்கிறார், எவ்வாறு உடன்பட்டிருக்கிற சூழலை அதை பற்றி பேசிவிட்டு, மூன்றாவது வந்து எப்படி முக்கியமாக கட்டுரையின் உரையினுடைய முக்கிய பகுதியாக எவ்வாறு பண்டிதர் வரலாற்றை மறுகட்டமைப்பு செய்கிறார் என்பதை பற்றி நாம் பேச விரும்புகிறேன். முதலாவது பகுதி வந்து நான் பண்டிதரை பற்றி அறிமுகம் செய்து கொண்டது வந்து ஒரு பெரிய ஸ்காலராக நான் அறிமுகம் செய்து கொள்ளவில்லை. ஏன்னா என்னுடைய அடிப்படையை வந்து நான் எங்கன்னா மீனம்பாக்கம் மெயின் ஜெயின் காலேஜிலேருந்து நான் வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து எல்லாமே கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் நாங்கள் பல்கலைக்கழகம் செல்லும் பொழுது அட்டகத்திங்க மாதிரி நாங்கள் போயிருக்கோம். பெருசாலாம் எங்களுக்காக படிப்போ தேடலோ அப்போல்லாம் இல்லை. எங்களுக்கு தேவை ஒரு MA படிச்சுட்டு ஒரு ஆங்கில இலக்கியம் படிக்கணுன்றதுக்காக அந்த தேடலோடு தான் போனோம். ஆனால் அங்கே போகும்பொழுது எப்போவுமே ஒரு இக்னோரன்ஸ்லேருந்து நம்ம வெளிச்சத்துக்கு போகும்பொழுது நமக்கு ரெண்டு விஷயம் நடக்கும். ஒரு பெரிய ஆச்சரியம் நடக்கும், ஒரு மகிழ்ச்சியும் நடக்கும். அது இக்னோரன்ஸ்லேருந்து என்லைட்டன்மெண்ட் கிடைக்கும் போது கிடைக்கிற பெரிய அனுபவங்கள். பண்டிதரும் அப்படிதான். அது எப்படின்னா ஒரு இருட்டிலேருந்து நான் வந்து எப்போவுமே பண்டிதர் வழியாக மிகப்பெரிய வெளிச்சத்துக்குள் கடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் அனைத்தும் தெரிந்த மாதிரி ஒரு பாவனையும் எடுத்துக்கொள்ள முடியாது. எப்போவுமே வந்து ஒரு எளிமையாக பண்டிதரை வந்து தொடர்ந்து பயணிக்க அநேகமாக ஒரு 15 வருட காலங்களாக என்ன பண்ணுறேன்னா தொடர்ந்து வாசித்து கொண்டிருக்கேன். ஆரம்ப காலத்தில் வந்து நான்லாம் 2009 அல்லது 8ஆம் வருடங்கள்லாம் நான் நினைத்து கூட பார்த்துருக்க மாட்டேன் பண்டிதரை பற்றி பேசுவேன்ட்டு. இது வரைக்கும் ஒரு 3 கட்டுரைகளாவது பண்டிதரை பற்றி எழுதியிருக்கு. இதெல்லாம் நடந்திருக்குமான்ட்டு என்னால் அப்போது கேட்டால் கற்பனை கூட செய்திருக்க முடியாது. முக்கியமான காரணம் என்னென்னா, சென்னை பல்கலைக்கழகம் வந்து அதுக்கான சூழல் அப்போ ஏற்படுத்தி இருந்தது. நான் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு அந்த காலகட்டங்கள் செல்லும் பொழுது, ஏஎம் ஜெயின் காலேஜ்லேருந்து போகும்பொழுது சிலபஸ்லேயே மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருந்த காலம். அதனால் ஷேக்ஸ்பியர், மில்டன் எல்லாருமே என்ன பண்ணால் மையப்பகுதியிலிருந்து விளிம்பு பகுதிக்கு தள்ளப்பட்டாங்க, எலெக்டிவாக போயிட்டாங்க. அப்போ மெயின் பேப்பர் எது வந்துடுச்சுன்னா ஆஸ்திரேலியன் ஸ்டடீஸ், அப்புறம் கெனடியன் ஸ்டடீஸ், முக்கியமாக தலித் ஸ்டடீஸ் மெயின் பேப்பர்ஸாக வந்தது. அது மிகப்பெரிய மாற்றம். அப்போ பழைய பேராசிரியர்களுக்கு அது குறித்து மிகப்பெரிய வருத்தம் இருந்தது, என்ன இப்படி சிலபஸை காலி பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக மாறியது என்னை போன்ற மாணவர்களுக்கு. அங்கே அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆங்கிலம் வழியாக ஆளுமைகள் அறிமுகப்படுத்தப்படும் போது ஒரு பெயர் அதிகமாக அடிப்பட்ட பெயர் வந்ததுன்னா பண்டிதர் அயோத்திதாசர். அது முக்கியமாக எப்படின்னா, பண்டிதரோடு தொடர்புடைய 3 ஆளுமைகள் அப்போ தொடர்ந்து பல்கலைக்கழகத்துக்கு வந்து மாணவர்களோடு பேசியிருந்தாங்க. ஒன்று வந்து பேராசிரியர் கஜேந்திரன், அப்புறம் வந்து பேராசிரியர் தர்மராஜன், அப்புறம் ஆய்வாளர் அலோசியஸ். அங்கே 3 பேரும் மிக முக்கியமான ஆளுமைகள், நமக்கு எல்லாமே தெரியும். ஆனால் அப்போ கேட்டிருந்தா தெரியாது. ஆனால் இவர்களை அணுகுவதற்கு ஏன்னா அவ்வளோ திறன் இருந்ததுன்னா சொல்ல முடியாது. ஆனால் ஒரு ஓரமாக இன்னொரு பேராசிரியர் வந்து என்ன பண்ணுவார்னா, தமிழில் வந்து தமிழ்லேருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்ப்பு பண்ணினா, நான் பேரை சொல்ல விரும்பலை, அவரோடு வந்து உரையாடுறதுக்கு தமிழ்லேருந்து அநேக ஆசிரியர்கள் வந்துட்டு இருப்பாங்க, எழுத்தாளர்கள் வருவாங்க. அதில் முக்கியமான ஒருத்தர் யாருன்னா ஸ்டாலின் ராஜாங்கம் வருவார். நான் எம்ஏ படிக்கும்பொழுது வந்து அவர் கூட மீட் பண்ணியிருக்கோம். சார் வருவாங்க. அப்போ என்னுடைய எம்ஏ ஆய்வுக்கும் நான் அதிகமாக உதவி செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழல்லேருந்து அப்படியே பண்டிதரை நோக்கி நகர்ந்த ஒரு வழிமுறையாக தான் இருந்தது. ரெண்டாவது வந்து பண்டிதரை நோக்கி போகும்போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடிய தருணங்கள் இருக்கும். இது ரெண்டாவது பார்ட் வரேங்க. அதாவது பாரதியாரோ உவேசாவோ இவங்களை எல்லாருமே நம்ம என்ன பண்ண தனித்தனி ஆளுமைகளாக தானே பாட்டிருக்கோம். ஆனால் எல்லாரையும் ஒரு மைய புள்ளியில வந்து இணைக்கக்கூடிய ஒரு ஆளுமை இருப்பாருன்னு பார்த்தா அது பண்டிதராக தான் இருப்பார். பண்டிதரை தொடும்போது ஏதாவது ஒரு வகையில் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, தமிழில் பேர் ஆளுமைகளை ஏதாவது ஒரு வகையில் நம்ம தொட்டு அவர்களை பற்றி நாம் அறிந்து ஏற்கனவே தெரிஞ்சிருப்போம். அது வந்து ஒரு அப்ஜெக்டிவ் நாலேஜாக போகுது. ஆனால் பண்டிதர் வழியை பார்க்கும்பொழுது அது வந்து நமக்கு தேவையான ஆய்வு பொருளாக மாறுது. முக்கியமாக பார்க்கும்பொழுது போ வேல்சாமியோட புத்தகங்களை படிக்கும்போது முதல் முறை எனக்கு எப்பேற்பட்ட நபர் இவர் என்று பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு பண்டிதரை பற்றி. அது என்னன்னா, பாரதியை பற்றியும் வஉசியை பற்றியும் ஒரு சின்ன குறிப்பு தான். எப்படி இவ்வளோ தைரியமாக அந்த டயத்தில் இவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறது. எப்படின்னா, இவர் வந்து பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசுகிறாரு பாரதியார். அந்த பக்கம் வந்து வஉசி வந்து சுதந்திர போராட்டம் என்ற பேரில் நேவிகேஷனை பற்றி பேசுகிறாரு. இதை பற்றி பேசும்போது நமக்கு இதுதான் நம்முடைய சுதந்திர போராட்டத்தின் மிகப்பெரிய காரியங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இவர் பார்க்கும்போது ஆங்கிலேயர்கள் வந்து இங்கே பள்ளிக்கூடங்கள் கட்டுகிறார்கள், மருத்துவமனைகளை கட்டுகிறார்கள். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் பாராட்டாமல் சுதந்திர போராட்டம் என்ற பெயரில் நீங்கள் உங்களுடைய நேவிகேஷனை நடத்துகிறீர்கள் என்று சொல்லி ஒரு பெரிய கண்டனம் வருது. எனக்கு போது இது புதிய பார்வையா இருக்கு அப்படின்ட்டு. அதே நேரத்தில் இதே கேள்விதான், அவர்கள் பள்ளிகளையும் மருத்துவமனைகளையும் கட்டி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் அவர்களுக்கு எதிராக பேசுகிறீர்கள், நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் இந்த மக்களுக்காக? ஆனால் நீங்கள் சுதந்திர போராட்டம் என்ற பெயரில் உங்கள் சொந்த பத்திரிகையினுடைய சுதந்திரத்திற்கு தானே போராடுகிறீர்கள் என்று இப்படி சொல்லும் போதே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது முரண்படுகிற விஷயம். பண்டிதர் வந்து யார்கிட்டனா ஆளுமைகள் கிட்ட. ஸோ இதனால அவர் முற்றிலுமாக முரண்பட்டு போகிறாரான்னு பார்த்தா சில நேரத்தில் ஒரு நட்பு முரணும் சில நேரத்தில் மாறுது. பகை முரணும் இருக்கும், நட்பு முரணும் இன்னொரு பக்கத்தில் பார்க்கும்போது அது பின்காலங்களில் வந்து பெரிய விரிந்த ஆய்வாக மாறும்பொழுது தான் நாம் பார்க்குறோம். முதலாவது வந்து என்னதுன்னா, அதனால எல்லாரு கூடயுமே சண்டை போடுறவரா பண்டிதர் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவருக்கான மிக நெருக்கமான ஒரு உரையாடல்கள் நடத்தக்கூடியவர்களாக இருக்கும்பொழுது ஸ்லோவாக நான் இது சொல்கிறது எதுவுமே புதுசான செய்திகள் கிடையாது, யாருக்குமே தெரிந்த விஷயங்கள் தான். ஆனாலும் திரும்ப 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 சொல்லும் பொழுது நமக்கு வந்து அது புதிதாக தான் இருக்கும். முக்கியமாக பார்க்கும்போது திருவிக்கா பார்க்கும்பொழுது என்ன ஆகுதுன்னா, திருவிக்கா பார்க்கும்போது தான் தமிழ் பண்பாட்டில் எவ்வளோ முக்கியமான நபர் பண்டிதர். நமக்கு திருவிக்காவை பற்றி மிகப்பெரிய பெருமிதம் இருக்குது நமக்கு தமிழ் தென்றல் அப்படி சொல்லும் பொழுது. ஆனால் அவர் சின்ன பையனாக இருக்கும்பொழுது அவருக்கு வந்து முடக்குவாதத்துக்கு வைத்தியம் பார்த்த ஓராண்டு காலம் தொடர்ந்து வைத்தியம் பார்த்து அவரை குணப்படுத்திய ஒரு குடும்ப மருத்துவர் என்று சொல்லும்பொழுது மிக வித்தியாசமான ஆளுமையாக மாறுகிறார். வந்து ஒன்று யாருன்னா திருவிக்கா பார்க்குறோம். அதே நேரத்தில் அவருக்கு வந்து நம்ம தொட்டும் தொடாமலும் வந்து உவேசாக சாமிநாத ஐயர் கூட வந்து ஏதோ ஒரு இடத்துல தொடர்புபடுத்தப்படுகிறார். நான் லக்ஷ்மி நரசு மூலமாக ஸ்டாலின் சார் எழுதின அந்த ஓரங்க நாடகத்தில் பார்க்குறோம்ல, லக்ஷ்மி நரசு, உவேசா, பண்டிதர், அந்த பெயரே தெரியாத ஒரு நபர் ஓரங்க நாடகத்தை சார் எழுதியிருப்பார். அங்கே பல பேருடன் வந்து ஒரு உரையாடல் வந்து தொடர்புபடுத்தப்பட்டவராக இருக்கிறார். இது எல்லாவற்றிலும் காட்டிலும் பண்டிதர் ஏன் தமிழ் பண்பாட்டில் மிக முக்கியமானவராக இருக்கிறது என்னுடைய பர்சனல் அப்சர்வேஷனாக நான் எப்படி பார்க்குறேன்னா, பேராசிரியர் கஜேந்திரனுடைய ஒரு முக்கியமான கட்டுரையை ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கும் பொழுது ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறிப்பை நான் உணர்ந்து கொண்டேன். அது உள்ளுணர்வின் மூலமாக. அது எப்படின்னா, நமக்கு எல்லாருமே அப்பாதுரையார் தெரியும், பண்டிதரோட இணைந்து செயல்பட்டவர், எழுத்து தமிழன் பத்திரிகையில் தொடர்ந்து எழுதியவர். அவர் என்ன பண்றாருன்னா, கஜேந்திரன் என்ன சொல்றாருன்னா, அப்பாதுரையார் சில நேரங்களில் குடியரசு பத்திரிகையிலும் எழுதியிருக்கிறார்.
ஈவேரா பெரியாருடைய குடியரசு பத்திரிகையிலும் அவர் பெரியாரே இவரை அழைத்து அவருடைய பத்திரிகையில் எழுத சொல்லியிருக்கிறாரு. இது வெறும் செய்தி தான், ஆனால் இது பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு எனக்கு. அது யாருமே தனிப்பட்டு பிரிந்த நபர்களாக அங்கங்கே இல்லை, ஒவ்வொருவரோடும் ஒவ்வொருவர் தொடர்பு கொண்டு படுத்தப்பட்டிருக்கிறார். அப்போ பெரியாரையே நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு மறுமதிப்பீட்டு செய்து அதை மறு ஆய்வு செய்து அவரை பெரிய ஆளுமையாக நாம் மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. யாரோட பார்வையில்னா எனக்கு நான் சொல்லுவேன், பண்டிதருடைய பார்வையிலிருந்து நான் சொல்லுவேன். அப்போ அங்கே எனக்கு வந்து பெரியாரையும் ரொம்ப புதுசாக தெரியும். இந்த பெரியார் நான் பார்த்த பெரியார் கிடையாது. அதாவது பண்டிதரின் வழியாக, அப்பாதுரையாரின் வழியாக பெரியாரை நாம் பார்க்கும் பொழுது, ஸோ இப்படி பார்க்கும் பொழுது பண்டிதரின் வழியாக தமிழ் ஆளுமைகள் தற்போது இருக்கிற பேராசிரியர்கள் வழியாக நான் அறிமுகப்படுத்தி கொண்ட விதம் இது. நான் கடைசியாக முக்கியமான பகுதியாக நான் எங்கே வரேன்னா, பண்டிதருடைய எழுத்துக்கள், அவர் வரலாற்றை கையாளும் விதத்தை பற்றி நான் பேசணும். அதுக்காக தான் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணி வச்சேன். இதை மூன்றாவது பகுதியாக நான் பேசலான்ட்டு. பண்டிதரை நாம் வாசிக்கும் பொழுது அவர் வந்து வரலாறை எதிர்கொள்ளும் விதம் அல்லது தமிழ் பண்பாட்டின் சில காரியங்களை எதிர்கொள்ளும் விதம் எப்படி இருக்குன்னா, நாம் காலையிலேருந்து பார்க்கலாம், தரவுகளை வைத்துக்கொண்டோ ஆதார பிரதிகளை வைத்துக்கொண்டோ அவர் சண்டையிடுகிறவரா அப்படின்னு பார்த்தா அது முற்றிலுமாக இல்லை. அவர் வைத்த ஒரு மெத்தடாலஜி, ஒரு ஆய்வு முறைமை வந்து முற்றிலுமாக வித்தியாசமான ஒரு ஆய்வு முறைமை. அதை வந்து நாம் அவருடைய படைப்புகளை எவ்வளோ படித்தாலும் விளங்குமான்னு தெரியல. ஒரே ஒரு பாபா சாஹேப் ambedkar உடைய கொட்டேஷன்லேருந்து நான் அதை விளக்கலாம் நான் பார்க்குறேன். எப்படிப்பட்ட ஒரு எழுத்து முறைமையை அவர் கையாண்டார்ன்றது. வரலாறை எப்படி மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும் என்று ambedkar சொல்கிறார். தீண்டாமையின் ஆரம்பம் எந்த புள்ளியிலிருந்து துவங்குகிறது என்பதனை விளக்க முயன்றால் அது தீர்க்கமான வரலாற்று எழுதியலாக இருக்க முடியாது. தீண்டாமையின் வரலாற்றை கட்டமைக்க தேவையான ஆதார பிரதிகளே இல்லாத நிலையில் வரலாற்றை எழுதுவதை பற்றி பேசுவது என்பது அபத்தமான காரியம். அதாவது எவ்வளோதான் நம்மக்கிட்ட வந்து ஆதார பிரதிகள் சோர்ஸ் மெட்டீரியல் இருந்தால் அதை வச்சு நம்ம பெரிய டெக்ஸ்ட்டை உருவாக்கலாம்னு சொன்னாலும் முடியவே முடியாது நம்மளுக்கு. ஏன்னா அது எல்லாமே அபத்தமாக தான் கடைசியில் முடியும். இந்த சூழ்நிலையில் நாம் செய்யக்கூடியது ஒன்று மட்டுமே, வரலாற்றை எழுதுவது அல்ல, வரலாற்றையே மறுகட்டமைப்பு செய்தல் ஆகும். ஒருவேளை அங்க ambedkar அப்ப சொல்றாரு, நம்ம கிட்ட எக்கச்சக்கமான சோர்ஸ் மெட்டீரியல்ஸ் இருந்தாலும், நமக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் இருந்தாலும் அதை வச்சுட்டு என்ன செய்யலாம் அப்படின்றாரு. அவர் சொல்றாரு, ஒருவேளை நம்மிடம் ஆதார பிரதிகள் இருந்தாலும் கூட அது எந்த வகையிலும் பயன்பட போவதில்லை. யாதெனில் ஆதார பிரதிகள், மன்னிக்கணும், வரலாற்றை மறுகட்டமைப்பு செய்யும் பொழுது செய்ய வேண்டிய வேலை யாதெனில், ஆதார பிரதிகள் குறிப்புணர்த்தி சொல்ல வரும் பூடகமான உண்மைகளையும், அது ரொம்ப சட்டிலாக இருக்கிறது, இருட்டடிப்பு செய்யப்பட்ட தகவல்கள் அனைத்தையும் வாசிப்பின் உள்ளுணர்வை கொண்டு கண்டடைய வேண்டும். வாசிப்பின் உள்ளுணர்வு வழியே நடக்கும் இந்த அரும்பணியானது கடந்த காலத்தின் எச்சங்களை ஒன்று திரட்டி அவைகளை தொகுத்து கதைகளாக மறுகட்டமைப்பு செய்யும் பணியாகும். இதன் மூலம் பிரச்சனைக்கு தீர்வும் மறுபிறப்பும் கிடைக்கும் என்கிறார். அது இங்க ambedkar என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க என்ன பண்ணாதீங்கன்னா, டெக்ஸ்ட் கிடைக்குது, தரவுகள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதை வச்சு என்ன பண்ணாதீங்கன்னா பெருசாலாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாதீங்க. டெக்ஸ்ட்டை படிங்க, அதனால எந்த பயனும் இல்லை ஒரு விஷயம். ஆனால் உங்களை இன்னர் சென்ஸ் ஒன்று இருக்கும், அது எதை விடுபடுது, அது மூலமாக நமக்கு என்ன சொல்ல வருது, குறிப்பிடுறது சொல்றது, அதை மாத்திரம் என்ன பண்ணுங்கன்னா அதை வச்சு மறுகட்டமைப்பு பண்ணணும் வரலாறை. அப்படி மறுகட்டமைப்பு பண்ணும்போது அது எப்படியா இருக்குன்னு பார்த்தா அவர் சொல்றாரு, அது வந்து கதைகளாக மாறுன்றார். ஸோ நமக்கு தெரியும், அந்த இன்னர் சென்ஸ் தான் ஒரு படைப்பாளனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இன்ட்யூஷன் தான் ரொம்ப ஆதாரமான விஷயம். அந்த இன்ட்யூஷன் வழியாக வர்றது தான் ஒரு படைப்பு. அப்போ பண்டிதர் என்ன, ambedkar என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வரலாற்று பிரதிகளை எழுதுவதை விட நாவல்களை எழுதி விடுங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. நமக்கு தேவையானது இப்போது என்ன என்றால் நாவல்கள் தான் அதிகம். இந்த வாழ்க்கையை பதிவு பண்ணக்கூடிய படைப்புகள் வரலாற்று பிரதிகள் தேவையில்லை, மாறாக அது என்னன்னா கதை பிரதிகள். ஏன்னா இந்த பொது புத்தி இருக்குல்ல, அதுக்கு வந்து ரீசனபிளாக சொல்கிற எந்த கதையும் எந்த செய்தியும் போய் சேரவே சேராது. ஆனால் கதை மூலமாக கொண்டு போய் சேர்க்கும்பொழுது அது எளிதாக என்ன பண்ணுதுன்னா போகுது. இன்னைக்கு ஒரு 2000 வருட வரலாற்றை அழிச்சு காலி பண்ணது எதுனா கதைகள் தானே, புராணங்கள். இந்த புராண கதைகள் மூலமாக தான் செய்கிறாங்க. அதுக்காக கதைகள் வேணான்னு சொல்லலை, அதே கதைகள் நாம் எடுக்க வேண்டியிருக்கு. அந்த கதைகள் மூலமாக வரலாற்றை மறுகட்டமைப்பு செய்யணும். கார்ஷியா மார்க்கஸ் பற்றி சொல்லுவாங்கல்ல, எங்கள் மேடம் ஹெச்ஓடி அப்போ சொல்லுவாங்க, அவருடைய 100 இயர்ஸ் ஆஃப் சாலிட்யூடை பற்றி கேட்பேன். அருள் அவங்க வந்து அந்த கொலம்பியன் ஹிஸ்ட்ரியை வந்து வரலாற்றை அவங்களால எதிர்கொள்ள முடியல. வரலாற்றை எதிர்கொள்ள முடியாததுனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா வேற வழி இல்லாமல் அந்த மேஜிக் ரியலிஸ்டுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னு, அந்த புனைவுக்குள்ளே போகிறாங்க. வரலாற்றை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில், பயன்படுத்தப்பட முடியாத சூழ்நிலையில் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சோர்ஸ் என்னன்னா ஃபிக்ஷன் தான். ஸோ இப்போ கேட்குற கேள்வி என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு ஆய்வை நடத்திய ஒரு ஆளுமை யாருன்னு கேட்டால் 100க்கு 100 அது யாருன்னா பண்டிதர் அயோத்திதாசர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இக்னாரன்ட் ஸ்கூல் மாஸ்டர்னு ஒரு புக் இருக்கு, ரான்சியரோடது. ஜாக் டாட்டை பற்றி பேசியிருப்பாங்க. எனக்கு ரொம்ப அதிகமாக பேராசிரியர் அழகரசன் அடிக்கடிக்கு சஜஸ்ட் பண்ணுற புக் அது. அதில் அவர் சொல்கிற விஷயம் என்னென்னா, விளக்குதலை விட கதை சொல்லுதல் தான் ரொம்ப முக்கியமானது. விளக்கம் கொடுப்பது வந்து இப்போ நான் விளக்கும் பொழுது நான் உயர்ந்தவன் அப்படின்ற ஒரு நிலைமை எடுத்துக்க, நீங்களாம் எனக்கு கீழே இருக்கீங்க. எக்ஸ்போசிஷன் வந்து என்ன பண்ணுதுன்னா ஒருத்தன் கீழவும் ஒருத்தன் மேலேயும் வைக்குது. அங்கே பகைமை தான் வரும். ஆனால் ஸ்டோரி டெல்லிங் வந்து ஒரு ஒரு கம்பேனியன்ஷிப்பை கொண்டு வரும், ஒரு தோழமையை கொண்டு வரும்னு. ஸோ கதை சொல்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ கேட்டால் என்ன சொல்கிறேன், இப்போ ஒரு லாஜிக்காக கேட்டேன்னு வச்சுங்களேன், விளக்கத்தில் தானே தர்க்கம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை விளக்கும் பொழுது தான் தர்க்கம் அதிகமாக இருக்கும், லாஜிக் அதிகமாக இருக்கும். புனைவில் என்ன லாஜிக்கோ தர்க்கமோ இருக்கும் அப்படின்னு கேட்டால், ஒரு கிரிட்டிசிசத்தில் விட அதிகமான லாஜிக்கும் தர்க்கமும் அந்த கட்டமைப்பும் எங்கே இருக்குன்னா ஃபிக்ஷனில் தான் இருக்குது. அதை வேணால் அந்த தர்க்கத்தை வந்து மேலெடுத்து காட்டுவாங்க விமர்சகர்கள். ஆனால் புனைவு வந்து விளக்குதல் முறைமையை விட அதிக வலுவான தர்க்கத்தை தனக்குள் கொண்டு இருக்கிறது. இதை தஸ்தவஸ்கி நான் அதிகமாக காதலித்து வாசிக்கிற ஒரே காரணம்னா இந்த தர்க்கமும் இந்த லாஜிக் ஒன்று தான். ஸோ பண்டிதர் கதை சொல்லும் பொழுது வெறும் கதை சொல்கிற மாதிரி தான், அதான் எதிர்கதை சொல்கிறது மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவருடைய மொத்த படைப்புகளையும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் விளக்கம் வேணும். தன்னுடைய எதிராளியை பார்த்து நான் என்ன தன்னுடைய தரப்பை நியாயப்படுத்தி விளக்க எங்கேயும் சொல்ல வரல அவர். நம்ம நான் படித்த வரையிலையும் கதை தான் சொல்கிறார் அவர். அந்த ஒரு காலத்தில் அன்பர்களே அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கதை சொல்லுதல் தான் என்ன இருக்குன்னா சீரிய தர்க்கம் இருக்கு. அந்த தர்க்கம் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த தர்க்கம் வந்து விளக்கத்தில் இருக்க முடியாதுன்னு நான் திரும்ப சொல்கிறேன். இந்த முழுமையான ஒரு எக்ஸாம்பிள் யாருன்னு பார்ப்போமா, பண்டிதர் பார்க்கணும். ஏன்னா ambedkar சொல்கிற மாதிரி அந்த உள்ளுணர்வு இருக்குல்ல, பண்டிதர் எப்பவுமே அந்த உள்ளுணர்வின் வழியை தான் என்ன பண்ணுறாருன்னா எதிர்கதையாடலை நிகழ்த்தி கொண்டே இருக்கிறார். தரவுகளை வைத்து கொண்டில்லை, உள்ளுணர்வு தான் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதன் மூலமாக நான் எங்கே போகிறேன்னா கடந்த காலத்தின் எச்சங்களை தேடி நாம் செல்லுகிறோம். எதெல்லாம் விடுபட்டு இருக்கோ அதெல்லாம் நம்ம எடுத்து திரும்ப மீட்டு உருவாக்கம் செய்யப்படுகிறது. முக்கியமாக இந்த எதிர்கதையாளர்கள் பார்க்கும்பொழுது ரெண்டு, ஒன்று விளக்கம் தரும் முறைமையில் நடக்கின்ற ஒரு தர்க்கம், கதை சொல்லல். அது வந்து வரலாற்றை கட்டமைக்கும் பொழுது நாம் கதையாக சொல்ல போகிறோமா இல்லது விளக்கப்படுத்தி பார்க்க போகிறோமான்றது. ஒரே ஒரு கோட்டு தான். இந்த அவைக்கு இதை சொன்னால் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு தெரியாது. இந்த லைனை பார்த்துட்டு, கள்ளழகர் வைகையிலே கால் பதிக்கும் வேளையிலே பால் நிலவில் படுத்துக்கிட்டு பருவராகம் பாடலுமே. எல்லாருக்கும் தெரியும் தான். கள்ளழகர் வைகையிலே கால் பதிக்கும் வேளையிலே பால் நிலவில் படுத்துக்கிட்டு பருவராகம் பாடணும். மிக ஒரு பரிச்சயமான சினிமா பாடல் தான் இது.
ஸ்டாலின் சார் வந்து ஒரு கட்டுரை எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருந்தார்ல, கள்ளழகர் அந்த ஆற்றில் இறங்குறதை பற்றி ஒரு கட்டுரை வந்துச்சு. இப்போ பாருங்களேன், கள்ளழகர் வந்து ஆற்றில் இறங்குறது ஒன்று இருக்குது, பால் நிலவுன்னு ஒன்று இருக்குது. இப்போது ஒன்று வந்து கதை, வரலாற்றுக்கு எதிராக அதன் மீது உருவாக்கப்பட்ட ஒரு புனைவு. இன்னொன்று வந்து அது கீழே இருக்கிற ஒரு உண்மையான வரலாறு. பால் நிலவுன்னு ஒன்று இருக்குது, முழு நிலவு, பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி, இப்படி ஒரு கதையை நம்ம வரலாற்றை கொண்டு போகலாம். புத்த பூர்ணிமா, இது போல் நம்ம கொண்டுகிட்டு போகலாம். எல்லாரும் வந்து அந்த முழு பௌர்ணமி நாளிலும் புத்தர் பிறந்த நாள் என்று இன்றைய நாள் நம்ம சொல்ல மாட்டோம். அன்றைக்கு வந்து ஆற்றங்கரையில் வந்து நம்ம அவங்க வந்து அந்த கொண்டாடுற ஒரு நாள் வருது. இது ஒரு வரலாறு போகுது. அதுக்கு மேலே இவங்க வந்து கள்ளழகர்ன்ற ஒரு கதையை வந்து உருவாக்குறாங்க. அவர் வந்து சொக்கனோட கல்யாணத்துக்கு போயிட்டு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, கோச்சிக்கிட்டு அவர் வைகை நதியில் இறங்கி போறாரு. இப்போ ரெண்டு விஷயம் போகுதுங்களேன், ஒரு பக்கம் வரலாறும் போகுது, இன்னொரு பக்கம் கதை போகுது. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற வரலாறு புத்த பூர்ணிமானே வச்சுப்போம். இதை எத்தனை காலங்களாக நாம் கதையாக இல்லை வரலாறாக மீண்டும் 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 சொன்னாலும் அது வந்து பொது புத்திக்கு போய் சேரவே சேராது. அது கள்ளழகர் வைகை ஆற்றங்கரையில் இறங்கியதான். இப்போ என்னையே கேட்டாலும் அது புத்த பூர்ணிமாவான்னு சொன்னால் என்ன ஒத்துக்கவே மாட்டேன். சாதாரண நாட்களில் வந்து அது எப்படி நீங்கள் சும்மா கதை கட்டுறீங்க அப்படின்னு பண்டிதருடைய அணுகுமுறையை சொல்கிறேன். இப்படி தான் பண்டிதர் கார்த்திகை திருநாள் அப்படின்னு, ஆனால் பண்டிதர் என்ன சொல்ல, கார்த்துள திருநாள் அப்படின்னுவார். இப்போ கார்த்திகை திருநாள் வரலாறா கதையா அப்படின்னு கேட்டேன்னா கதை. கார்த்துள திருநாள் வரலாறா கதையான்னு சொன்னால் வரலாறு. ஆனால் பண்டிதர் என்ன சொல்லுவார்னா அதை வரலாறா சொல்ல மாட்டார். அவர் எப்படி சொல்லுவார்னா எதிர்கதையாக ஒரு உருவாக்கி அந்த கதைக்கு வந்து சொல்லுவார். ஆனால் இந்த கதையை வாசிக்கும் பொழுது ஒரு நம்பகத்தன்மையற்ற நிலைமை வரும். ரொம்ப ஆரம்பத்தில் நம்மளுக்கு புரிஞ்சிருக்கு, பண்டிதர் ஏதோ கதை கட்டுறாரு, கார்த்திகை திருநாளா கார்த்துள திருநாளா கேட்டால் கார்த்திகை திருநாள் தான் சொல்ல தோணும். நந்தனார், நான் அடுத்தது பகுதிக்கு போகிறேன். நந்தனார், நந்தன் திருநாளை போவாரா அரசனா? இந்த கேள்வி கேட்டேன்னா திருநாளை போவார். சிதம்பர தரிசனம் அவருக்கு தேவை. ஒரு பெரும் ஆண்டையின் கீழ் வேலை பார்த்த ஒரு கூலியாள், அந்த கதை தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் மாபெரும் மன்னனாக நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா, ஆனால் பண்டிதர் ஓகே, ஆனால் பண்டிதர் என்ன பண்ணுவார்னா இதை வரலாறாக சொல்ல மாட்டார், கதையாக தான் சொல்லுவார். நந்தன் என்ற ஒரு அரசனாக தான் சொல்லுவார். அதனால தான் இப்போ ஆனால் ஏன் நம்மளால் இதை வந்து ஒரு லாஜிக்காக ஏற்றுக்க முடியலன்னு கேட்டால், பிரச்சனை வந்து பண்டிதர் கதை சொல்லும் முறைமையிலும் இல்லை, அந்த கதையிலும் இல்லை, நம்முடைய புரிதலில் தான் இருக்கு. நம்முடைய புரிதலும் நம்முடைய நம்பிக்கையிலும் பிரச்சனை இருக்கு. ஆனால் பண்டிதர் என்ன பண்ணா உள்ளூர் பண்பாட்டை விளக்குறாரு. ஆனால் மேலை பண்பாட்டில் வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். மேலை பண்பாட்டை போது விளக்கும் பொழுது அங்கே இதே முறைமை தான் பயன்படுத்துறாரு, இந்த கதை சொல்லும் முறைமை. அந்த கதை சொல்லும் முறைன்னா நான் உள்ளூர் பண்பாட்டில் கதை சொல்லும் பொழுது அங்கே வந்து நமக்கு புரியுமா, வெறும் கதையாக தான் தெரியுது. ஆனால் மேலை பண்பாட்டில் வந்து கதை சொல்லும் பொழுது மோசேயின் மார்க்கம்ன்ற ஒரு கதை வைக்கிறார். அதாவது இங்கே வந்து எல்லாவற்றையும் பௌத்தமாக நிறுவ முற்படுகிற பண்டிதர் மேலை நாட்டிலும் சென்று என்ன பண்றாருன்னா அங்கேயும் மோசேயும் ஒரு பௌத்தர் என்று நிறுவ முற்படுகிறார். அது கண்டிப்பா இல்லை, அவருக்கும் தெரியும், அது அவசியமும் இல்லை. ஆனா அவர் வந்து வர்க்க தர்க்க முறைமை இருக்குல்ல, கதையின் மூலமாக வர்க்க தர்க்கம் முதன்மைப்படுது. ஆனா உள்ளூர் பண்பாட்டுல கதையா தான் நிற்குது, அது தர்க்கமா மாறல. அது தர்க்கம்ன்றது நமக்கு புரிய மாட்டேங்குது, பிரச்சனை நம்மகிட்ட இருக்கு. ஆனா மேலை பண்பாட்டில் போகும்பொழுது அவர் என்ன பண்றாருன்னா தர்க்கம் முதன்மைப்படுது, கதை என்ன ஆகுதுன்னா இரண்டாம் பட்சமாகுது. அது நான் ரொம்ப நீங்களே பண்டிதருடைய அந்த கலெக்ஷன்ல இருக்கும், நீங்க மோசேயின் மார்க்கம் அதை படிங்க. அது என்னன்னா உள்ளூர் பண்பாட்டில் வரும்பொழுது விளிம்பு, அதாவது மையம் என்று வைத்து கொண்டிருக்கிறார்ல புராணங்கள், அது விளிம்பு நிலைக்கு தள்ளி விட்டுறாரு. எதை மையமாக எடுத்துக்கணும், வரலாற்றை மையமாக வைத்து அதை மைய கதையாடலாக நடத்துகிறார். அதன் மூலமாக விளிம்பு என்னவாகுதுன்னா அடிப்படுது. பண்டிதர் வந்து அதே மேலை பண்பாடுக்கு போகும்பொழுது தலைக்கீழ மாத்திடுறாரு. அவர் மையத்துக்கு போக மாட்டார், மையத்திலேருந்து விளிம்புக்கு போவார். அப்ப என்ன பண்ணுவார், விளிம்பை என்ன பண்ணுவார்னா மையத்திற்கு கொண்டு வந்து அங்க மையத்தை விளிம்புக்கு தள்ளுவார். இது என்ன வந்து இன்னைக்கு நம்ம டெரிடா யாரோ பேசுறோம், கட்டுடைப்பு, டீகன்ஸ்ட்ரக்ஷன் என்னவோ. அவர் பண்டிதர் வந்து அவ்வளோ பிரமாதமா வந்து என்ன பண்ணாருன்னா அந்த காலத்துல வந்து ஒரு டீகன்ஸ்ட்ரக்ஷன் நடத்தியிருக்கார், கட்டவிழ்ப்பு முறையை பயன்படுத்தியிருக்கார். அதான் விளிம்பு நிலையை மையத்திற்கும் மையத்தை விளிம்பு நிலைக்கும் தள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா பண்டிதருக்குன்னு பார்க்கணும். அதை நாம் உள்ளூர் பண்பாட்டில் வைத்து பார்க்கும்போது அவ்வளவு தெளிவாக இல்லை. அது மேலை பண்பாட்டை பண்டிதர் அணுகும்பொழுது இது தெளிவாக இருக்கிறது. இரண்டு விஷயங்கள் கடைசியாக, பண்டிதர் கதை சொல்லுதல் முறையில் வெளிப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கதை சொல்லுதலில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தர்க்க முறைமை இருக்கு, ஒரு மெத்தடாலஜியும் இருக்கு, கண்டென்ட், அதான் மையம் விளிம்புன்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ரெண்டு விஷயம் பாருங்க. அதை எங்கே பார்க்குறோன்னா மேலை பண்பாட்டை அணுகும்பொழுது பார்க்குறோம். அது ஏன்னா நம்முடைய முகமே நமக்கு வந்து ரொம்ப பரிச்சயம் இல்லாதது. நம்ம பண்பாட்டை நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. மற்ற பண்பாட்டை அணுகும்போது தான் நம்ம யாருன்னு நமக்கு தெரியுது. ஸோ மற்றமை தான் நம்மை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதை பண்டிதர் உள்ளூர் பண்பாட்டை அதிகமாக பேசினாலும் நாம் அவரை அதற்காக கொண்டாடினாலும் கூட பண்டிதரையும் கூட ஒரு மேலை பண்பாட்டின் வழியாக நம்மை பார்க்கக்கூடிய சூழலுக்கு நாம் செல்ல வேண்டியிருக்கிறதுன்றதை பார்க்க விரும்புகிறேன். இதெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல பண்டிதரை பேசுவேன்ட்டு. வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்ததே எனக்கு பெரிய விஷயம். நன்றி.
ஆக்சுவலாக எனக்கு இன்னைக்கு பேசுனதுல ரொம்ப பிடிச்ச ஸ்பீச் ஆக்சுவலாக அருள் ஸ்காட்டோட ஸ்பீச் தான். ஏன்னா ஒரு பவர் ஆஃப் ஸ்டோரி டெல்லிங்கோட இம்பார்ட்டன்ஸை பற்றி அவர் பேசினார். அது மேபி நீங்கள் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் நெருக்கமாக அது புரியும். ஏன்னா உலக அளவில் இருக்கிற மதங்கள் வந்து தங்களுடைய மதங்களை பரப்புறதுக்கு ஏன் ஒரு கதையாடலை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. நேரடியாக தத்துவத்தை மக்களோட, எளிய மக்களோட கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு ஊடகம் தேவைப்படுது. அந்த ஊடகம் என்பது கதையாடல் என்கிற ஊடகம் தான். இன்னைக்கு அயோத்திதாசர் எவ்வளவு ப்ரொக்ரெசிவாக அதை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஒரு இந்து மதத்திற்கு எதிரான கதையாடல்கள் வழியாக தான் அதை போய் சொல்லணும்னு அவர் தேர்ந்தெடுத்த விதத்தை ரொம்ப சூப்பராக அருள் ஸ்காட் பேசினார். Thank you so much Arul. அருளுக்கு வந்து நினைவு பரிசை வழங்குவதற்காக கலை இயக்குனர் ரகு அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ரகு தான் வந்து ஒட்டுமொத்தமாக இதெல்லாம் வந்து பண்ணார். So please claps for Raghu. வெளியிலையும் ரகு தான் வந்து ரெடி பண்ணார். ரகு வந்து தன்னடக்கத்தில் வந்து தனுஷையும் மிஞ்சக்கூடிய ஒரு நண்பர். ரகு தற்போது நினைவு பரிசை வழங்குவார் அருள் ஸ்காட்டுக்கு. Please claps for both of them.